சோசனம் ஃப்ரெண்ட்ஸ், குற்ற மனசாட்சி அப்படிங்கிற வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏதோ ஒன்று தப்பாக பண்ணிட்டோம்னா நம்ம இருதயத்திற்குள்ள ஒரு வருத்தம் ஏற்படும் இல்லையா? அதை தான் நம்ம குற்ற உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த குற்ற உணர்வு, இந்த குற்ற மனசாட்சிங்கிறது ரெண்டு பேர் நமக்கு கொடுப்பாங்க. ஒன்று கர்த்தர், இன்னொன்று பிசாசு. கர்த்தர் நமக்கு கொடுக்குற அந்த குற்ற உணர்வுங்கிறது என்ன செய்யும்னா, நம்ம திருந்தி கர்த்தர் பக்கம் போகிறதற்கு இல்லை நம்ம வாழ்க்கையினும் பரிசுத்தப்படுத்துவதற்கு உதவுகிறதாக இருக்கும். இதே இது பிசாசு கொடுக்குற குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி என்ன செய்யும்னா, இனி லைஃப் முடிஞ்சது, இனி இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லைன்னு நம்மளை திரும்பவும் எழுந்திருக்க முடியாதபடி அதே நிலைமையில இல்ல அதற்கும் கீழான பாதாளத்திற்கு நம்மளை கொண்டு போகிறதாக காணப்படும். இதற்கு நிறைய உதாரணம் இருக்கு. ஆதாம் ஏவாளை பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து எப்போ அந்த பழத்தை சாப்பிட்டு இருவருடைய கண்கள் திறக்கப்பட்டதோ அப்பவுமே தெரிஞ்சிருச்சு, நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டோம், நம்ம இது வரைக்கும் காணாத ஒரு காரியத்தை நம்ம கண்கள் காணுதுன்னு உடனே போய் அத்தியிலை எடுத்து தைத்து கொள்கிறாங்க. அப்போ அந்த குற்ற உணர்வு என்ன செய்யல, தேவன்கிட்ட மன்னிப்பை கேட்கணுங்கிறத தோணாம நான் ஒண்ணும் பண்ணல, அவதான் தப்பு பண்ணான்னு தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள விரும்பாத ஒரு எண்ணத்தை ஆதாம் ஏவாளுக்குள்ள அவன் கொடுத்தான். அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா யூதாஸ், அவர் வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கர்த்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலான்னு அவருக்கு தோணவே இல்லை. எத்தனை பேரை தேவன் மன்னித்தார், இனி பாவம் செய்யாதே, இனி குற்றம் செய்யாதே, இனி பண்ணா உன்னுடைய மீறுதல் அதிகமா இருக்கும்னு எத்தனை பேரை அவன் முன்னாடியே மன்னிச்சிருக்கிறாரு. நம்ம போய் கர்த்தர்ட்ட கேட்டா மன்னிப்பு தருவாருன்னு ஏன் அவன் இருதயத்துல தோணல? இவ்வளவு தூரம் அவரோடு இருந்து இப்படி பாவம் பண்ணிட்டியே, கர்த்தர் உன்னை எப்படி மன்னிக்க முடியும்? அவரை இன்னைக்கு கொலை செய்யலாம் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, இனி அவர்கிட்ட போய் நீ எப்படி மன்னிப்பு கேட்பேன்னு அவன் நிலைமையை திரும்ப மாற்ற விடாம அந்த இருதயம் என்ன செஞ்சதுன்னா அவனுடைய இறப்பை நோக்கி கொண்டு போனதை வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா இதே மாதிரி வேதத்துல நிறைய பேரு தங்கள் இருதயம் குற்றத்தினால, குற்ற உணர்வினால பிடிபட்ட போதிலும் வாங்க கர்த்தர்ட்ட போகலாம் அப்படின்னு திரும்புறதையும் நம்ம பார்க்கலாம். அதுல ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தாவீது. அவர் அசுத்தமான ஒரு பாவத்தை செஞ்சுட்டாரு. உரியா வந்து சொல்றாரு, அவ்வளவுதான், நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு பெரும் பாதகத்தை பிற பிறருடைய ஆட்டுக்குட்டி எடுத்து உன்னுடைய விருந்தாளிக்கு நீ வந்து சமைச்சு கொடுத்துட்ட அப்படின்னு உடனே அந்த மனுஷனை நான் கொலை செய்ய போகிறேன் அப்படின்னு தாவீது எழும்பும் போது, நீ ஏன் அந்த மனுஷன் அப்படின்னு உடனே முகம் குப்புற விழுந்து நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு தன்னை தேவனுக்கு நேராக திருப்பி பரிசுத்த ஆவியானவரை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும் அப்படின்னு உடனே கர்த்தர்ட்ட திரும்புகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த உணர்வு தான் நம்ம ஒவ்வொருவருக்கும் மிக தேவையான ஒன்றாக இருக்குது. நிறைய நேரம் ஏன் நம்ம லைஃப்ல முன்னேறவே முடியல, ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், உலக காரியமா இருக்கட்டும், ஏன் நம்ம முன்னேறாமலே இருக்கிறோம்னா அதற்கு காரணம் நம்மளுடைய குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி. நம்ம அடுத்த கட்ட நிலைமைக்கு போகக்கூடாது இருக்கபடி தடுக்கிற காரியமும் அதுதான். நீங்க நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் பாருங்க. அப்போது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்ட்டு கிதியோனை பார்த்து பேசுகிறார். அதற்கு அவன், ஆ ஆண் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனால ரட்சிப்பேன்? நான் என் மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது அப்படின்னு உடனே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிக்கிறபடி நீ எல்லாரையும் முறியடிப்பாய் அப்படின்னு உடனே அப்போ அவன் சரி நான் பண்றேன் அப்படின்ட்டு அவன் வந்து சில அடையாளங்களை கேட்டுட்டு அதை செய்யலாம் அப்படின்னு புறப்படுறான். அது வரைக்கும் ஆலைக்கு பக்கத்துல பயந்து கொண்டு போரடித்து கொண்டிருந்த அவன் கர்த்தர் வந்து ஒரு வார்த்தை சொன்ன உடனே தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ள தயாராக இருந்தான். அது வரைக்கும் நம்ம முன்னோர்கள் செய்த தவறுனால நம்மளுக்கு இப்படி ஒரு பெரிய பாதகம் வந்துடுச்சு, எங்கள் முன்னோர்கள் செய்த தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருந்தா எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுதுன்னு அவர் சொல்றாரு. அப்ப நான் உன் கூட இருக்கேன்ல, நீ இதை செய்யணும்னா ஓகே அப்படின்ட்டு உடனே அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்க ரெடியாகவே இருந்தார். இப்படிதான் கர்த்தரும் நம்ம கிட்ட சொல்றார். எப்போ நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வருதோ அந்த குற்ற உணர்வு அதுக்கு அடுத்தாப்புல நம்மளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகல, இல்ல அதே கட்டத்துல நம்மளை வைத்திருக்கு அப்படின்னா அதே கட்டத்துல வைத்திருக்கிறதுக்கு காரணம் அது பிசாசு கொடுக்கறதாக இருக்குது. அடுத்த நிலைமைக்கு நம்ம எப்படியாவது போயிடணும் அப்படின்னு நம்ம முயற்சி செய்யறோம் அப்படின்னா அது தேவன் நம்மளை ஊக்குவிக்கிற ஒரு காரியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். பவுலும் அப்படிதான். பவுலே தன்னுடைய கையால எத்தனையோ பேரை கொன்றிருக்கிறாரு. ஸ்தேவான் இருக்கிறதுக்கு அவர் சாட்சியா இருந்திருக்கிறாரு. நான் எப்படி போய் பிறருக்கு சொல்ல போறேன், நான் எப்படி பிறருக்கு கர்த்தரை குறித்து அறிவிக்க போறேன்ட்டு இல்லாம அவர் போய் பாவிகள்ல பிரதான பாவி நான் என்பதை ஒத்துக்கொண்டே அவர் என்ன செய்யறாரு, போய் சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறார். இதுதான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது. இங்க விழுந்து போகாதவங்கன்னு ஒருத்தருமே இல்லை, பாவம் செய்யாதவங்கன்னு ஒருத்தருமே இல்லை, பரிசுத்தவான் நீதிமான்னு எல்லாருமே கிடையாது. நல்லவன்னு என்னை எப்படி சொல்ற, நான் தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவரும் இல்லைன்னு கர்த்தரே சர்டிபிகேட் கொடுத்துட்டார். அப்படி இருக்கும்போது கர்த்தர் எப்படி நல்லவனே இல்லாத ஒருவனை கொண்டு இந்த பூமியில எத்தனையோ காரியங்களை தேவன் எப்படி செய்தார் அப்படின்னா, அவன் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு திருத்தி கொண்டு அடுத்தாப்புல முயற்சி செய்து முன்னேறதற்கு தயாராக இருந்தாங்க. அவங்களை கொண்டுதான் தேவன் நிறைய காரியங்களை செய்தார். அப்ப நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும், ஏதாவது ஒரு காரியம் நம்மளை தொடர்ந்து குற்றப்படுத்தி கொண்டே இருக்கா. நீ அப்படி பேசிட்டே இல்ல, நீ அன்னைக்கு அப்படி செஞ்சுட்டே இல்ல, அவங்க வரும்போது இப்படி நடந்துட்டே இல்ல, நீ இப்படி பண்ணாம, நீ வந்து பண்ண வேண்டிய நேரத்துல நீ பண்ணாம போயிட்டே இல்ல, இப்படின்னு இந்த குற்ற உணர்வு உங்களை வந்து அடுத்த நிலைமைக்கு, சரி இதை எப்படி திருத்திக்கலாம், இதை எப்படி நான் அடுத்த ஸ்டெப்புக்கு இதை நான் வந்து ப்ரொசீட் பண்ணலாம், இனி இதை செய்யாம நான் தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது இல்லாம செஞ்சுட்டே இல்லை அவ்வளவுதான், இனி சுற்றி இருக்கிற எல்லாரும் உன்னை இப்படிதான் பார்க்க போறாங்க, இனி உன் மேல இப்படி ஒரு முத்திரை வந்துருச்சு, இப்படி ஒரு பேர் வந்துருச்சு, இனி யாரும் உன்னை நம்ப மாட்டாங்கன்னு அந்த நிலைமையில இருந்து எந்திக்க விடாம உங்களை எதெல்லாம் செய்தோ அதெல்லாம் பிசாசு கொடுக்கறது. நீங்க கன்ஃபார்மா அதை வந்து ஆஹ் நிர்மூலப்படுத்தி தேவ சமூகத்துல ஜெபிக்கணும். அதுல இருந்து எப்படி எழுந்துக்கிறது நீங்க தேவன் கிட்ட நீங்க சொல்யூஷன் கேட்டே ஆகணும். நீங்க கர்த்தர்ட்ட கேட்டாதான் நீங்க அதுல இருந்து எழுந்திருக்கவே முடியும். பேதுருவும் இப்படித்தான் மறுதளிச்சு இனி நான் மீன் பிடிக்கவே போகலான்னு முடிவே பண்ணிட்டார். தேவன் வந்து கேட்கிறார், என் ஆடுகளை மேய்ப்பாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயா, நீ என் மேல் அன்பாய் இருக்கிறாயன்னு உடனே அவர் மனம் கசந்துட்டார். ஐயோ கர்த்தாவே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்ல அப்படின்னு உடனே கர்த்தர் வந்து அவனை எப்படி முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டார்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அது போல நம்ம இருதயத்தை கர்த்தர்கிட்ட திருப்பிடணும். கர்த்தாவே, நான் செஞ்சது தப்பு தான், நான் அதை முழு இருதயத்தோட ஒத்துக்கொள்கிறேன், இனி நான் என்ன செய்யறது, இனி நான் எப்படி சேஞ்ச் பண்றது? உங்களை சுற்றி இருக்கிற ஒருத்தர் விடாம எல்லாருமே உங்களை பழைய காரியத்தை குறித்து முத்திரை போட்டு பேசினாலும், நீ இப்படிப்பட்டவள் என்று உங்களுக்கு தீர்ப்பே எழுதினாலும், அது கை எழுதப்பட்ட கையெழுத்தாகவே இருந்தாலும் அதை குலைத்து போடுகிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். அதனால உங்களுடைய எந்த குற்ற மனசாட்சி, குற்ற உணர்வு உங்களை எழுந்திருக்க விடாமல், அடுத்த நிலைமைக்கு ப்ரொசீட் பண்ண விடாமல் தடுக்குதோ, அதால உங்க லைஃப் ரொம்ப கீழே மட்டும் இல்ல, கர்த்தருக்கு விரோதமாகவும் நீங்க செய்யறதற்கான துணிகரத்தை அது உங்களுக்கு கொடுக்கும். அது வேண்டாம். அதுல இருந்து விட்டு விட்டு நான் இதுல இருந்து எப்படி மீள்வது, இந்த காரியத்தை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத கர்த்தர்ட்ட கேட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட நிறைய பேரு பெரிய திட்டங்களுக்கு பயன்பட்டிருக்கிறாங்க. நீங்க கூட பெரிய திட்டத்திற்கு பயன்பட வேண்டிய ஒரு நபரா இருக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. God bless you.